கண்ணி என்ன காரணம்?
அம்பளை கண்ணி சொல்ல முடியாது, கமல கண்ணி எனக்கு என்ன தெரியும்?
என்ன காரணம் இருக்கும்? சரி வர சொல்.
வரமுடி உத்தரவு வளமை.
ஆகட்டும் போகலாம்.
வாருங்கள் அம்மா.
ஆனா
தங்கா கமலக்கண்ணி,
ஆனா அருமை உள்ள எந்த அண்ணா
நாகக்கண்ணி,
அண்ணா
சும்மா வளர்ந்து
அந்த பஞ்சாயுதே கரத்தலேந்தோ இந்த பாமானவி பள்ளி கொள்ளா.
பள்ளி
அண்ணா அண்ணா மாமனவின் மனை உண்டே அண்ணா அஞ்சாத வந்து மாது இதுவே உண்டு நாதருக்கு மைத்துனாரே. அந்த மஞ்சாலே மஞ்சாலை உடையாலை சுகதரியம் போட்டி செய்வே. அறிக்கை நடுதல் வீதல் நேரம்.
ஏழைகளே என்ன உன் பாத திருவடிக்கு தங்கை வரக்கூடிய சுபத்தனை அணி வணக்கம்னா.
ஆமா. சந்தோஷம். தீர்க்க சுமங்கலியாக வளர்க்கிறது என்று கண்ணே.
உன்னுடைய தங்க கமலக்கண்ணி அதே கோடி வந்தண்ணா.
ஆகட்டும் எழுதுமா
உன்னுடைய தங்கை ஐயா நாகக்கண்ணி அநேக வணக்கம் அண்ணா.
ஆகட்டும், எழுந்திருங்கள். என் பாதத்தை பணிந்திருக்கிறீர்கள் ஐயா.
ஆமா
தங்கா, அருமை தங்கையே பெருமையாகவே, அருமை தங்கையே பெருமையாகவே, செல்வ தங்கையே சீராக வாழ்வாயே, செல்வ தங்கையே சீராக வாழ்வாயே. உத்தம தங்கையே சித்தமதாகவே, உத்தம தங்கையே சித்தமதாகவே, உத்தம தங்கையே சித்தமதாகவே. தங்கை மகளா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் நீ என்றென்றும் சுகமாக வாழ கடவுள் வாழ்த்துகிறேன்.
அண்ணா ஆகட்டும் அண்ணா.
அப்ப இருந்த போதிலும் எனக்குள்ள ஒரு சந்தேகம், உங்களை ஒரு கேட்கலாமா?
என்னண்ணா கேளுங்க அண்ணா.
சொல்லுண்ணா.
தங்கா, தங்கா, மகளா,
தாராளமா கேட்கலாம்ண்ணா.
அண்ணா
முகவாட்டம் வந்தால் என்னமோ, ஏனாது தங்கா, முகவாட்டம் வந்தால் என்னமோ, முகவாட்டம் வந்தால் என்னமோ, ஏனாது தங்கா, முகவாட்டம் வந்தால் என்னமோ, முகவாட்டம் வந்தால் என்ன, தங்கை மார்கள் சொன்னால் என்ன, அந்த தேவி உன்னை அறிவே
அண்ணா அண்ணா
தங்கை மகளா, இன்று தினம் உங்களை பார்த்தால் இதுவரைக்கும் சேற்றில் மலர்ந்த செந்தாமரை புஷ்பமோடு இருக்கக்கூடிய முகாரவிந்தமானது இன்று வாடி அழுவும் கண்ணீருமாக வருகின்றீர்களே, என்ன காரணமா?
ஆமா முகமாகப்பட்டது. அண்ணா அண்ணா எனக்கு சொல்ல மனதை கேளுங்களே அண்ணா, என் மனதிலே நான் சொல்வதற்கு நினைக்கும் போது இந்த மனப்பட்டது என்னால் சொல்லவும் முடியல, நில்லவும் முடியல.
சொல்லும் தங்கா.
என் மனம் அப்படி போகுதுன்னா
சொல்ல மானோ வல்ல என்று அகல் பாதோ சரி என்ன, சொல்ல மானோ வல்ல என்று அல்லல் பாதோ சரி என்ன தங்கையே எந்த தங்கையே. தங்கமகளா, சொல்ல முடியவில்லை என்று சொல்கிறேன். அப்பேற்பட்ட உங்களுக்கு மன வருத்தம் என்ன? இந்த அண்ணன் இருக்கும்போது ஏன் இந்த கவலைப்படுகிறீர்கள்?
ஆனா ஆனால் கேளுங்களே என்ன, அதாவது என் மகனாப்பட்ட வீராபிமானன் எங்கு சென்றான்?
சொல்லுங்கம்மா.
பொண்ணு வந்து பொண்ணு கேட்டான், பொண்ணு தர மாட்டான்னு சொன்னேன்.
ஏம்மா ஏம்மா நிறுத்தம்மா. ஓ, உங்க மக்கமாரு திபு திபுன்னு வந்தாங்க.
ஆமா,
வந்து என்ன ஒரு பக்கம் மொத்தம் முடிச்சு கட்டிவிட்டான், துரியோதன ஒரு பக்கம் முடிச்சு கட்டிவிட்டான்.
ஆ கட்டி போட்டாங்க.
எல்லாரையும் முடிச்சு கட்டிவிட்டு பிரதானமா என் மகளை கல்யாணம் பண்ணி வந்தாங்க.
ஆ
நேத்தனமா நேத்த கல்யாணம் பண்ணி வந்தாங்கம்மா.
கல்யாணம் பண்ணின்னு வந்தாங்கன்னா நேற்று இரவு கல்யாணம் பண்ண நேரம்.
ஆமா,
ஆனால் என் மக்கள் இன்னும் வரவில்லைண்ணா, வீட்டுக்கு வீடு வரவில்லைண்ணா.
இன்னுமே வீட்டு தெரியும் நல்லா இருக்குதம்மா.
ஆமாண்ணா.
இல்ல கொஞ்சம் கூட பொறுமையே இல்லை.
எப்படி?
ஒவ்வொரு கத்துக்குட்டி மாதிரியே வந்துச்சுங்க.
ஆ
கத்துக்குட்டி வந்தவா களவாளி பேசுறதுங்க.
ஆ
வந்து எங்களெல்லாம் புடிச்சு கட்டி போட்டு இப்பதான் என் மகளை கூட்டி கட்டிக்கிட்டு தாலி கட்டி எங்க முன்னாலேயே கூட்டி வந்தாங்க.
ஆ
முந்தா நாள், இன்னைக்கு மூணு நாள் ஆச்சு, வந்துட்டு இருக்கணுமே.
வந்தாங்க மூணு நாச்சுன்னா அண்ணா இன்னும் வரவே தெரியாதண்ணா.
சரி, அப்படியானால் உன் பிள்ளைகள் எங்க இருக்கிறான்னு பாக்குறேன், நீங்க போங்க.
ஆ அது
நான் பார்த்தும் பிள்ளைகளை காப்பாற்றுறேன்.
வந்தா ஆனாலும் நான் போகட்டும்னா.
போய் போய் புறப்படு. ஆகட்டும், புறப்படு. ஆனால் தாத்தைக்கு இவர்கள் நான்கு பேரும்
ஆமா ஆமா உன்னாரா போட மாமா அடி மாமனு
ஆண்டவா
கார்த்திகை என்னுடைய மருமக்கமார் தங்கை பிள்ளைகள் நான்கு பேர் வந்தாங்களா?
ஆய். ஆமாம். வந்தாங்க வந்தாங்க.
யாரு?
ஆய்.
கடோர் கஜன், அரவா, அபிமன்னன், தொந்தி செட்டி, இவங்க நாலு பேர் வந்தாங்க.
ஒன்று அரவான், அபிமன்யம், ஆய். ஆமாம்.
வந்து நாலு பேர் எங்களெல்லாம் பிடிச்சி அழகாக கட்டிவிட்டு என் மகளை சந்தோஷ கண் முன்னாலே கல்யாணம் பண்ணி போனாங்க.
கட்டிட்டு ஆமா, நீ பண்ண வேலைய.
ஆமாடா, ஏன்னா துரியோதனை அவமானப்படுத்த வேண்டும், அவனுக்கு கர்வத்தை அடக்க வேண்டும், அதற்காக இந்த வேலை.
ஆ ஆ ஆமாம். அடுக்கணும். ஆமாம்.
அப்படி திருமணம் செஞ்சு அனுப்பி வச்சேன்.
ஆய்.
போற வழியில துரியோதனன் சூழ்ச்சியால ரெண்டு அரக்கர்கள், அதாவது வந்து சிவபெருமானுடைய காலால் பிறந்தவன் காலாக்கினி, சூலத்தால் உதித்து பிறந்தவன் சூலாக்கினி.
ஆமாம். ஆய். ஆமாம். யார் யாரு? ஒரு ஆய். சூளாகணி.
இவர்கள் சிறைப்பிடித்து வைத்திருக்கிறார்கள் இல்லையா?
ஆய். வைத்திருக்கிறார். ஆய். ஆய்.
அதனால அங்க போய் பார்க்கணும், பார்த்து அவங்களே அழைக்கணும் இல்லையா?
ஆமா. ஆ
அப்படி இருந்த போதிலும் அதாவது காலாகினி என்பவன் இல்லையா, அதாவது வந்து என்ன வரம் பெற்றிருக்கிறான்?
ஆய். ஆமாம். பள்ளியாக ஆலயத்தில் இருக்க வேண்டும்.
பள்ளியாக வரம் பெற்றிருக்கிறான் காளிகிட்ட இலக்கு இருக்க வேண்டும்.
நல்லதே சொல்லணும், கெட்டதே சொல்லணும்.
ஆமா ஆமா. சூலாகினி எங்க இருக்கிறான்?
ஆய்.
அவன் உயிரோடு இருக்கிறான், சிறைப்பிடிச்சுக்கிறான்.
ஆ ஆமா. ஆய்.
அதனால அந்த சூலாகினியும் என்ன கொல்லணும்?
எப்படி கொல்லணும்?
ஏன்னா அதாவது வந்து அவன் இடத்துல அவன் உயிர் பண்டார போயிட்டு இருக்குது அதுங்கிறான்.
அன்னைக்கு அவன் கையில வச்சிருக்கான். ஆ கையிலே.
அந்த பொட்டி நம்பிக்கைக்கு வரணும்.
ஓ, நம்ம கைக்கு வரணும்னா ஆ
என்னன்னா நான் ஒரு பெண்ணாக உருமாறி வர வேண்டும்.
என்ன அறுக்கிறதுக்கு பெண்ணுனா ஆசை.
ஆமா, நான் எத்தனையோ நேரத்துல ஆபத்தை காப்பதற்காக பெண் உருவம் எடுத்து மோகினிகளாக சென்று பத்மாசுரன் இடத்திலே போய் சிவபெருமானை காத்திருக்கிறேன் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ காத்திருக்கிறாய்.
ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு உருவம் மாறி சென்றிருக்கிறேன்.
ஆய். ஆமா.
இன்னைக்கு அதே போலவே நான் மோகினியாக உருவெடுத்து அந்த அசுரனை கொல்ல வேண்டும்.
ஆய். ஆய்.
முதல் முதலாக காலகணியை கொல்ல வேண்டும்.
கொல்ல வேண்டும். அவன் உயிரை பிடிச்சி ஆகட்டும்.
இந்த சூலாகனி சூலாகனி கொல்லணும்.
சூடாகனி கொல்லணும். ஆய். ஆய்.
அதனால இப்போது நான் மோகினியாக நான் வருகிறேன்.
ஆமா.
இதை வருகிறேன்.
ஆகட்டும்.
ஏய்.
யாருமே இல்லாவிட்டால்
என் கொம்மாளே
மோளுக்கு
யாரு மோள
பணந்துறாங்க நல்லா பணந்துரா மச்சான் எழுந்து நில்லு, நீ பக்கம் போயா.
யாருமே
அவனே அவனே
யாரு இது மோள ஓட்ட அதனால சபையை நாடி முன்னேற்ற வரும்போது
பாலுக்காரங்க. என் கையை அப்படியே எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. நாளைக்கு அப்படி நான் அன்னைக்கே போட்டு உங்களுக்கு போனேன்.
நான்
சரி
இருந்தாலும் என் பேரு ஒரு சொல்றவா?
ஆ சொல்லுமா.
என் பேரே மோகனி.
என்னது? ஐயோ ஐயோ
மோகின்றா. ஏ டேய் டேய் உன் கால் சாயா
ஓக்கணிடா ஓக்கணிடா.
உக்கால ஓடியா உக்கால ஓடியா.
யா பாபா அதுதான் நானும் அப்படி வந்துட்டேன்.
ஆறு மணி ஆகுது, ஆறு மணி ஆகுது.
ஏத்த அங்க போய் எங்க போகணும்? ஆந்திரா போகணும்.
நாங்க ஆந்திராவில் ஊர் விட்டு வந்துங்க.
அங்க உமன் மாதிரி ஓக்கினி வந்து சா வாக்குறதுக்கு.
ஏய் வாங்கிட்டா அடி மோகினி வந்துருக்குது.
ஓ மோகினி ஆ அங்க பார்க்கும்போது ஆ ஏய்
ஏ பையன் அங்க பார்க்க போகுது. அந்த கூதி எப்படி இருந்துச்சு? கூதி எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்துச்சு?
மாறு அதுக்கு இந்த பின்னாடி இருக்குது முன்னாடி இருந்துச்சு.
ஆ ஆ புதி வா முன்னாடி இருந்துச்சு.
ஆ பின்னாடி இருக்குது முன்னாடி இருந்துச்சு. அது மாதிரி இதுக்கு எப்படி வரும்?
ஆ ஏ எப்படி இருக்கும்? பாரு பாரு, தூக்கி பாரு, தூக்கி பாரு.
ஐயோ ஐயோ அப்பா, இது முன்னாடி போகுதுடா,
ஐயோ ஏய் முன்னாடி குதி கேவலம்.
பாதம் முன்னாடி இருக்குதுடா.
ஆ அது அந்த மோகினி இல்ல, என்ன மோகினி கேளு.
ஆ ஏய்
இல்ல இயற்கை மகனியா செயற்கை மகனை சொல்லணுமா?
இல்ல, நாங்கெல்லாம் பேய்க்கு புல்லு கொடுக்குறாங்க.
ஏய், நாங்க அதுக்கு மேல தொடாத பேசுறோம்.
மோகனிக்கெல்லாம் உப்பு அடிக்காது. நம்ம ஆடு நம்ம ஆடு மாடு எதுக்காக வந்துக்கிற?
இருந்தாலும் இந்த மோகினி எதற்காக வந்துங்கிறான்?
யார் நீ? யார்?
முதல் முதலா யார் வந்தது?
ஆண்டவர் வந்தார்.
ஏய், ஃபர்ஸ்ட் எடுக்காரா வந்தது காலாகாணி சோலாகாணி.
ஆ ஆ காலாகினி சூலாகினி வந்தாங்க.
அவன் பண்டார பெட்டி வச்சுக்கிறான் கையில.
ஆ சூலாகினி வச்சிருக்கிறோம்.
ஆமா, அவன் இருக்கிற இது பாண்டவரெல்லாம் எல்லாமே சிறப்பிடிச்சு வச்சுக்கிறான்.
ம் ஆ பாண்டவர் பிள்ளைகளை.
பிள்ளைகளை சிறப்பிடிச்சு வச்சுக்கிறான்.
ஆ ம் இதெல்லாம் கொஞ்சம் கையை எடுத்துட்டு போயிருக்கோம்.
அவனை காப்பாத்துறது அவனை கா அவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்காக தான் பெண் உருவம் எடுத்து மோகினி வந்துங்கிறான்.
கையில ம் ஓ இப்ப மாறி வருகிறது யாரு?
வந்துங்கிறான் மோகினி ஆண்டவர் ஆண்டவர் மோகினி உருவம் மோகினி உருவமா வந்துங்கிறான்.
ஓ நீ தான் மோகன். ஓ சாத்தா என்பது ஆண்டவர். ஆ அவனை பார்க்கணும்.
அதனால அவனை இப்போ வழிமறிச்சு பண்டார பெட்டி வாங்கி,
அவன் ஏன்னா பொம்பளைங்கன்னா அவர் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, வழிமறிச்சா வழி வந்து பிடிக்கும்.
ஆ ஆம்பளை ஆம்பளைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஆம்பளைங்க பூரா ரொம்ப கஷ்டம் அந்த மானுக்கு.
ஆமா ஆமா, அதனால மயக்கி அந்த பண்டார பெட்டி வாங்கி கீழே வச்சு அவன் இது தலை வெறிஞ்சிடும்.
அவனு போய் அவனுக்கு ஆய் வாங்கி
ஆமா ஆமா, போலாமா?
அப்படின்ற அவனுக்கு தெரியாத மாதிரி போகணும். ஆ ஜிலுக் ஆ ஜிலுக் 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 ஜிலுக்.
ஆ.
ஓய்
ஏய் வர்றா வர்றா.
ஓய் ஏண்டா எங்க ஏண்டா இப்ப என்ன சொல்ல ஒத்த மாட்டான்.
ஏய் டேய் பாரு, என் பேச்ச தண்ணி கேட்கணும்.
யா ஊ
என் பேச்சு
இல்லங்க இப்ப மாதிரி வாங்க. இல்ல இப்ப கிரு வெறிய அப்படி விழுது.
பாருடா. ஏய் போற
ஏ
எத்தனை பேரை சிறைப்பிடிச்சு வச்சிருக்கிறோம்.
ஆம்பளைங்க
ஆனா இந்த கானகத்தை பார்த்தா, இந்த பெண்மணியை பார்த்த உடனே என்னுடைய உடம்பெல்லாம் ஆடி நரம்பெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா?
அழகான ஆ ஆமா ஆ அப்படி சின்னி இருக்குதா?
இவரை இச்சை கொள்ளும் போல ஆசை எப்படி இருக்கு தெரியுமா?
சின்னி கொண்டு ஆ சொல்லுங்க.
ஏய், வானத்தில் நிலவை கண்டேன், மனத்திலே இந்த பெண்ணை கண்டேன். வானத்தில் நிலவை கண்டேன், மனத்திலே இந்த பெண்ணை கண்டேன். வாரா வண்ணமத்தான் வாரா.